திண்டுக்கல் மணிக்கூண்டு பகுதியில் கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கட்டிட பொறியாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம், 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. கடந்த 3 மாதத்திற்கு முன்பு ஒரு யூனிட் எம்சாண்ட் 3000 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. ஆனால் கிரஷர் உரிமையாளர்கள் திடீரென விலைகளை உயர்த்தியதால் தற்பொழுது ஒரு யூனிட் எம்சாண்ட் 6000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் பி சாண்ட் ஒரு யூனிட் 3000 ரூபாய்க்கு விற்பனையானது. தற்பொழுது 7000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இதேபோல் ஜல்லி விலையும் அதிரடியாக உயர்த்தியுள்ளனர். இதன் காரணமாக கட்டுமான தொழில் வெகுவாக பாதிக்கப்பட்டு வருகிறது. தமிழக அரசு யூனிட்டுக்கு 1000 ரூபாய் குறைக்கச் சொல்லியும் கிரஷர் உரிமையாளர்கள் குறைக்க மறுப்பு தெரிவித்து வருகின்றனர். இதனை கண்டித்தும் விலையேற்றத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் தமிழக அரசு இந்த விஷயத்தை தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி திண்டுக்கல் மணிக்கூண்டு பகுதியில் திங்கட்கிழமை மதியம் 1:30 மணி அளவில் கட்டிட பொறியாளர் நல வாழ்வு சங்கம் கட்டிட பொறியாளர்கள் சங்கம் சார்பில் இன்று ஒரு நாள் கட்டுமான பணிகளை புறக்கணித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கிரஷர் உரிமையாளர்களுக்கு எதிராகவும் தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். இதனால் திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும் 10,000க்கும் மேற்பட்ட கட்டுமான தொழிலாளர்கள் வேலை இழந்து உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுகுறித்து மண்டல தலைவர் முத்துகிருஷ்ணன் என்பவர் கூறுகையில்,
கட்டுமான பொறியாளர்கள் கூட்டமைப்பு தமிழ்நாடு அண்ட் புதுச்சேரி சார்பாக மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் அனைத்து ஊர்களிலும் அனைத்து மண்டலங்களிலும் இன்று சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டமானது கனிம வளங்களான எம் சாண்ட், பி சாண்ட் மற்றும் ஜல்லி கற்கள், அத்தியாவசிய பொருட்களான கட்டுமானத்துறையின் அத்தியாவசிய பொருட்களான இவைகள் அனைத்தும் ஒரே வருடத்தில் 3 முறை ஏற்றப்பட்டுள்ளது. கடைசியாக தமிழக அரசு ரூபாய் 1000 குறைக்க சொல்லியும் கனிம வள குவாரிகள் குறைக்காமல் மீண்டும் அதே விலையில் கொடுத்து கொண்டுள்ளார்கள். எனவே இதனை கண்டித்தும் மற்ற கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கண்டித்தும் இன்று மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
இப்போ வந்து எம்சாண்ட் போன 2 மாதம் முன்னாடி என்ன ரேட் வச்சு இப்போ என்ன ரேட் விற்கிதுங்க?
2 மாதம் முன்பு ஒரு யூனிட்டின் விலை 3000 ரூபாய்க்கு விற்றது. இன்று வந்து 6000 ரூபாய்க்கு விற்று கொண்டிருக்கின்றது. பி சாண்ட் அதே மாதிரி 3000 ரூபாய்க்கு விற்ற பி சாண்ட் இன்று ஒரு யூனிட் வந்து 7000 ரூபாய்க்கு விற்கிறார்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்க மத்திய தமிழக அரசு வந்து குறைக்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க உரிமையாளர் என்ன சொல்கிறாங்க? குவாரி உரிமையாளர்.
அதாவது தமிழக அரசு வந்து குறைக்க சொல்லி உத்தரவு போட்டுள்ளார்கள். ஆனால் விலை குறைப்பை செய்யாமல் மறுபடியும் அதே விலையிலே இப்பொழுது சப்ளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனை கண்டித்தும் மேலும் விலை உயர்வை ஏற்றாமல் இருக்கும், ஏற்றிய விலைகளை குறைக்க கோரியும் ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அடுத்த கட்டம் என்ன பண்ண போறீங்க?
அடுத்த கட்டமாக வேலை நிறுத்த போராட்டம். ஏனென்றால் இந்தியாவிலேயே வந்துட்டு விவசாய தொழிலுக்கு அடுத்தபடியாக அதிக தொழிலாளர்களை கொண்ட தொழில் வந்து கட்டுமான தொழில். இந்த தொழில்தான் அதிகமான தொழிலாளர்கள், ஏழைகள் பயன்படுகிறார்கள். அனைவருக்கும் அத்தியாவசியமான ஒரு வீடு என்பது ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் ஒரு கனவு. ஸோ அந்த கனவான வீடு கட்டும் தொழிலில் ஏற்படும் இந்த திடீர் விலை மாற்றத்தால் பொதுமக்களும் தொழிலாளர்களும் பொறியாளர்களும் அதிகமாக பாதிக்கப்படுகின்றனர். எனவே இதனை வந்துட்டு தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக இன்று மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த விலை குறைப்பானது மறுபடியும் செய்ய தவறினால் மாநிலம் முழுவதும் வேலை நிறுத்தம் செய்வதற்கான ஏற்பாடுகளையும், தொடர் வேலை நிறுத்தம் செய்வதற்கான ஏற்பாடுகளையும் மாநில கூட்டமைப்பு பேசி முடிவு செய்யும்.
இது சம்மந்தம் மினிஸ்டரையோ சிஎம்ஏ பார்த்து கோரிக்கை மனு கொடுத்துருக்கீங்களா? அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க?
கோரிக்கை மனு கொடுத்து கொண்டிருக்கிறோம், கொடுத்தும் உள்ளோம். ஸோ அதற்கான நடவடிக்கையை விரைவில் எதிர்பார்க்கின்றோம்.
உங்கள் பேர் பொறுப்பு சொல்லுங்கள்.
பொறியாளர் முத்துகிருஷ்ணன், மண்டல தலைவர், மண்டலம் 8.